ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome to gardening Amma Banu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சில டிப்புகள் பார்க்க போகிறோம். வீடியோ பாருங்கள். நம்ம செடிகளை ஒரு கண்ணோட்டம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இது காலையில் பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படியே புல்லில் வந்து அப்படியே ரெட் பூவாக இருக்கும். இது இந்த செடி பேர்லாம் எனக்கு தெரியல, ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இவங்களும் எப்போ நம்மளுக்கு பூத்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து ஒரு பூச்சி அரிப்பு எதுவுமே இல்லை. ஏற்கனவே இருந்த பூச்சி அரிப்புலாம் அப்படியே சரியாக வந்துருச்சு. சில இதுகளை நம்ம தொளிச்சு இது பண்ணி எல்லாமே உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்து வெட்டி பூச்சி தான் வந்து இலையை வந்து நம்மளை கடிச்சு கடிச்சு விட்டு போயிடுறாங்க. அதுவும் எதனால் உற்பத்தி பண்ணுறாங்கன்னு ஒரு சில கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சி போன தடவை சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. அதாக தான் இருக்கும்னு எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. ஓகேயா, இனிமேல் நம்ம வந்து அந்த பொருளை யூஸ் பண்ணாமல் நம்ம ரோஜா செடிக்கு பார்த்துக்கிறணும். நம்ம வீட்டு வாசல்லலாம் ரொம்ப கொச கொச கொசன்னு சரியான செடி இது டப்பு டப்புன்னு தெரிக்குதுப்பா. இது அது ஒருத்தவங்களோட வீடியோவில் பார்த்தேன், அவங்க சொல்லியிருந்த அப்புறம் தான் நானும் எடுத்து பார்த்தேன்ப்பா. அது இப்போ நம்ம ரோஜா செடி நம்மளுக்கு நல்லாவே பூத்துருக்காங்க. அப்படி தான் பூப்பாங்க. சமயத்தில் வந்து மொட்டையாக நிற்பாங்க, அப்புறம் பூப்பாங்க. இப்படி தான் இது பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த சூழ்நிலை. ரெண்டாவது டெய்லி இங்கே மழை வேறு பெய்யுதுப்பா. அதுதான் கொஞ்சம் திக்கு திக்கு திக்குன்னு எனக்கு இருக்குது. இன்னும் மழை இங்கே இன்னும் விடலை. இங்கே எப்படியும் 2ஆம் மாதம் ஃபுல்லாக மழை தான் பெய்யும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வெயிலை பார்க்க முடியும். 3ஆம் மாதத்துக்கு தான் நம்ம வெயிலை பார்க்க முடியும். சைனீஸ் நியூ இயர்லாம் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து வெயிலை பார்க்க முடியும். இப்போ இதெல்லாம் பாருங்கள், இலையெல்லாம் நல்லா கொட்டி இருக்குது. சில நேரத்தில் மழை பெய்யாதா, நம்ம வந்து மழை பெஞ்சிருக்கிற இதுலேயே நம்ம இருந்துருவோமா, மண் காஞ்சி போயிடும். அதில் சில நேரத்தில் காஞ்சிருச்சா இல்லை என்ன பிரச்சனைன்னு தெரில. இது வெள்ளை ரோஜா, இதனால் துளிர்கள் இருக்கிறாங்க. அதனால் அந்த காஞ்சி போன பழுத்த இலையெல்லாம் எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. ஓகே, எல்லாத்தையுமே இது வந்து இப்போ வந்து ஒரு 2 வாரமாக இப்படி தான் நிற்கிது. ஒரு மாதிரியா இலையெல்லாம் அப்படி இது பண்ணி போய் தான் நிற்கிறாங்க. அந்த இலையெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு துளிர் ஒன்று வந்துச்சுல, அதில் நல்லா இது 3 இலை இருக்கும் பாருங்கள். 3 இலையெல்லாம் 3 5 இலை இருந்தால் முட்டுகள் வரும். 3 இலை மேலே வந்துடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு முட்டு வந்துடும்ப்பா. அதனால் அதுவும் நல்லாவே நிற்கிறாங்க. மற்ற செடி ரோஜா செடி எல்லாமே நிற்கிது. ஏன்னா காஷ்மீர் ரோஜா, அந்த பக்கத்தில் இருக்க மல்லிகைப்பூ செடி அதெல்லாம் வந்து சரியான காடு மாதிரி இருக்குப்பா. எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த வாரத்துக்குள்ளே கட்டிங் பண்ணிடணும். இந்த வீடியோவில் உங்களுக்கு இணைச்சிருக்கிறேன். ஓகே, இது ஒரு வாரமாக எடுத்த வீடியோ. அப்புறம் நம்மளுடைய டயபெட்டிஸுடைய இது அந்த பூவு அதோட இதை எடுத்து இப்போ அதை எடுத்து அப்படியே வாயில் வச்சு அப்படியே மென்று சாப்பிடுவேன். இது எதுக்கோ நல்லதுன்னு சொல்கிறாங்க. சரி, இது இலையெல்லாம் சாப்பிடல, ஏன் அந்த பூவோட இதை சாப்பிட்டா என்ன, அவ்வளோதான். காஞ்சி போனதெல்லாம் எடுத்து விட்ருக்கேன். ஆனால் இதெல்லாம் துளிர் வர மாட்டேங்குது, அதுதான் ஒன்று.
அதுக்கு எப்படி இதில் துளிர் வர வைக்கிறதில்ல. அந்த இலை அப்படியே சில நேரத்தில் அப்படியே காஞ்சிருது, சில நேரத்தில் அப்படியே நிற்கிது, ஒன்றுமே இல்லாமல் நிற்கிது. சம்டைமில் வந்து அது வந்து லேசாக துளிர் வருது. நம்ம சாமந்தி செடி நம்ம இன்றைக்கி போட்டு வச்சோம்ல, போன வாரம் உங்கள்கிட்ட வீடியோவில் காட்டியிருப்பேன். அது வந்து நம்மளுக்கு நல்லா தழைஞ்சிருக்காங்க. ஏன்னா மழை பெய்யுதுல, வெயில் இல்லைல்ல, அதனால் நீங்கள் வெயில் சீசனில் கூட போடலாம். என்ன நீங்கள் எனக்கு கொஞ்சம் மரத்துக்கு கீழே கீழே வச்சுக்கிறோம், அவ்வளோதான். எல்லா செடியுமே தழைஞ்சிருச்சு. இது வந்து இப்போ சீசன் நம்மளுக்கு, இது நல்லா பூக்கிற season. Chinese new year, Chinese பெருநாளைக்கு வந்து இந்த பூக்கள் எல்லாம் ரொம்ப ஃபேமஸ் அவங்களுக்கு.
வெளியில் வந்து ரொம்ப செடிகள் நிறையா இருந்துச்சுல்ல, எல்லாத்தையும் கட்டி பண்ணியாச்சுப்பா. காஷ்மீர் ரோஜா, அப்புறம் வந்து பூனை மீசை செடி, மல்லிகைப்பூ செடி, ஜாதி பிச்சி, கொஞ்சம் கொஞ்சம் ஜாதி பிச்சி கொஞ்சம் கொஞ்சம் கட்டி பண்ணி எல்லாம் பூத்துருக்கு. மற்ற செடியெல்லாம் இது மாதிரி இன்னும் நிறையாவே வந்துச்சு. அதுக்கெல்லாம் இருட்டி வேறு போச்சு. இது வந்து மண்ணில் நடுறதுக்காண்டி அதை கட்டிங் பண்ணி வச்சுருக்கேன். இதை 3 4 கட்டிங் பண்ணால் செடி வளர்த்துடலாம். இதெல்லாம் கொஞ்சம் பிரிக்கணும், கொஞ்சம் நட்டு வைக்கிறதுக்கு. அப்புறம் மறுநாள் காலையில் இந்த மரவள்ளி கிழங்கெல்லாம் முன்னுக்கு இருந்துச்சு, எல்லாத்தையும் எடுத்துட்டு சரி வேறு ஏதாவது செய்வோம் அந்த இடத்துல அப்படின்ட்டு சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நானும் என் வீட்டுக்காரவங்களும். என் வீட்டுக்காரவங்க அந்த சைடு சுத்தம் பண்ணுறாங்க, நான் இந்த சைடு சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்ப்பா. சரியா, இந்த மாதிரி எப்போவாவது செஞ்சால் தான் அது சரியாக வரும். ஓரளவு க்ளீன் பண்ணியிருக்கிறோம், முன்னுக்கு மட்டும் க்ளீன் பண்ணியிருக்கிறோம். இது ஆமணக்கு செடி. இன்னொன்று எதற்க ஒன்று நல்லா பெருசாக நிற்கும். வேறு சில செடிகள் புல் எல்லாத்தையும் கழிச்சிட்டு அதை எதாவது வைக்க. இப்போ வாங்க ஒரு உரம் பார்க்கலாம். நம்ம ரோஜா செடிக்கு அஜினமோட்டோ. பூக்காத செடிகள் பூக்கும், காய்க்காத செடிகள் காய்க்குங்கிறாங்க.
செடிக்கு வாங்கி வச்சு ரொம்ப நாளாச்சு. இன்றைக்கி தான் சரி இதை போட்டு பார்ப்போமே அப்படின்ட்டு இன்றைக்கி நான் கலக்கிறேன். ஓகேயா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூன் அளவுக்கு அஜினமோட்டோ எடுத்துக்கிறேங்க. இங்கே வந்து அஜின்னு சொல்லுவோம். இங்கே வந்து சைனீஸ் ஃபுட்டுகளுக்கெல்லாம் போடுவாங்க. சாப்பாடு கடையெல்லாம் இது போட்டு தான் சமைப்பாங்க. அதில் வந்து நம்ம 1 லிட்டர் தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க. ஒரு ஸ்பூனுக்கு நம்ம வந்து 1 லிட்டர் தண்ணியை ஊற்றி ஒரு செடிக்கு 100 மில்லியிலேருந்து 200 மில்லி அளவுக்கு நீங்கள் கொடுங்க. ஓகேயா, நம்மளுக்கு பூக்காத செடிகள் பூக்கும், காய்க்காத செடிகள் காய்க்கும், பழம் கொடுக்காத செடிகள் பழம் கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. இப்போ உங்கள் மாமரம்லாம் இருக்குது, நிறையா காய்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு பாட்டிலில் ஊற்றிடுங்க. அதனால் பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டு 2 லிட்டர் தண்ணியில் கலந்து நீங்கள் அந்த தூர் ஓரம் ஃபுல்லாக ஊற்றி விட்டுறலாம். அந்த மாதிரி எல்லா மரங்களுக்கும் செடிகளுக்கும் கொடுக்கலாம். இப்போ நம்ம வந்து மல்லிகைப்பூ செடியை கட்டிங் பண்ணி விட்ருக்குறோம்ல, எல்லாத்தையும் கட்டிங் பண்ணியாச்சு. எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் ரோஜா செடி கட்டிங் பண்ணி விட்ட செடிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நான் வந்து இன்றைக்கி வந்து வெறும் 50 மில்லி அளவுக்கு தாப்பா கொடுக்குறேன், ரொம்ப கொடுக்கல. ஏன்னா தண்ணியாக வேறு இருக்குது நம்ம மண் ஜாடியில், அதனால் நான் வந்து வெறும் 50 மில்லி தான் கொடுக்குறேன். இதுக்கு எரிக்க ஒரு ஒரு செடிக்கு நம்ம 200 மில்லி அளவுக்கு கொடுக்கணும். அப்போ ஒரு ஸ்பூன் போட்டிங்க அப்படின்னா ஒரு 5 செடிக்கு நீங்கள் கொடுக்கலாம். அது கணக்கு வச்சுக்கிறேங்க. ஓகேயா, நான் வந்து ஒரு 7-8 செடிக்கு கொடுக்குறேன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறனால ஒரு 7-8 செடிக்கு எனக்கு வந்துச்சு.
நான் இப்போ வந்து வெளியில் இருக்கிற செடிகளுக்கு மட்டும்தான் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஓகே, நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்களேன், நல்லா பலன் அளிக்கும். வந்து நேற்று கட்டிங் பண்ணி விட்டதில் கொஞ்சம் வெளியில் போய் ஊன்றதுக்காண்டி ஜாடியில் வைக்கிறதுக்காண்டி சில இதுகளை குச்சிகளை வச்சுருக்கிறேன். காலையிலையும் நம்ம சுத்தம் பண்ணி எல்லாம் கழுவி இழுவி எல்லாத்தையும் எடுத்தாச்சு. எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. தோட்டம் வைக்கிறது பெருசு இல்லைப்பா, க்ளீன் பண்ணோம்னா நமக்கு நாக்கு தள்ளுது. நம்மளுக்கு உதவியாளர் இல்லைன்னா ரொம்ப சிரமம். உதவிக்கு ஆள் இல்லைன்னா நம்மளாக ஒண்டியாக செய்கிறது ரொம்ப சிரமம். எல்லாத்துக்கும் மண்ணும் போட்டாச்சுப்பா. எல்லாத்துக்கும் மண்ணும் கொஞ்சம் இருந்துச்சு பார்த்தேன். அதை எடுத்து எல்லா செடிகளுக்கும் போட்டு சில செடிகள் ஜாடியில் வச்சுருக்கேன், சில செடியை மண்ணில் ஊண்டியாச்சு. எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு ஒரு பாதி லோரி லாரி வந்திருக்கும் அந்த அளவுக்குள்ள குப்பையெல்லாம் அள்ளி வச்சுருக்கு. முன்னுக்கு எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. வேறு எல்லா குச்சியிலையும் ஊண்டியாச்சு. நம்ம வீட்டு முன்னுக்கு வந்து எப்போவுமே ரெண்டே ரெண்டு பட்டர்ஃப்ளை மட்டும் நானும் ஒரு 2 வாரமாக பார்க்குறேன். நம்ம வாசல்லையே சுற்றிக்கிட்டு இருக்குது, என்னென்னு தெரியலை. வாசல்லே இந்த ரெண்டு தான் சுற்றுறாங்க. அப்புறம் இந்த ரோஜா செடி வந்து நான் அன்றைக்கி குச்சி மட்டும் நின்றுச்சுல தூக்கி தனியாக வச்சுருந்தேன், வெயில் மழை படாத இடத்துல. இப்போ கொஞ்சம் துளிர் வந்திருக்கு, அதனால் தைரியமாக எடுத்து வச்சாச்சு. நம்ம ரோஜா பூ இன்னைக்கு நாம் நாளைக்கு வந்து இதை வந்து எல்லாத்தையும் கட்டியும் பண்ணிடலாம். ஏண்டா இதுவும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாளாக இருக்கிறாங்கல்ல. இது ஏற்கனவே ஒரு 2 வாரம் வரைக்கும் நல்லாவே நிற்கிதுப்பா இந்த ரோஜாப்பூ. சில குச்சி இந்த ஓரத்தில் இருக்க லேசாக கருகி போயிருக்கு பாருங்கள், அந்த குச்சியெல்லாம் கட்டியும் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா துளிர் வரும். நான் வந்து இந்த ரோஜா செடிகளுக்கு எந்த ஒரு உரமும் இன்றைக்கி நான் கொடுக்கல. ஓகே, வெளியே இருக்கிற மல்லிகைப்பூ செடிக்கும் அப்புறம் காஷ்மீர் ரோஜா கட்டிங் பண்ணி விட்டதுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்குறேன். இதுக்கு நான் என்ன கொடுக்கல, அடுத்த வாரத்துக்கு நம்ம கொடுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம 2 வாரத்துக்கு நம்ம ஹெவியான உரங்கள் கொடுத்துருக்குறோம்ல. சோயா மீட்டு கொடுத்துருக்குறோம், அப்புறம் வந்து வாழைப்பழத்தோல், முட்டை ஓடு எல்லாமே சேர்த்து முருங்கைக்கீரை எல்லாமே கொடுத்துருக்குறோம். அதனால் நான் வந்து கொடுக்கல. இந்த துளிரெலாம் நல்லா இருக்குது, அதெல்லாம் முட்டும் இருக்குப்பா. துளிர் வந்தாலே நம்மளுக்கு முட்டை ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஏன்னா நம்ம போடுற உரங்கள் வந்து அப்படி துளிருக்கும் போடுறோம், பூக்களுக்கும் போடுறோம்ல. இது அன்றைக்கி வெட்டி பூச்சி கடித்த முட்டு. ஓகே, அப்புறம் உள்ளுக்குள்ளே ஒரு துளிர் இருந்துச்சுல, அதுலேயும் முட்டு இருக்குப்பா. இப்படி தான் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிற வேண்டியது. எதை நம்மளால் முடிஞ்ச அளவு செய்ய வேண்டியதாப்பா. முடியாத அளவுக்கு வலுக்கட்டாயம் பண்ணாமல் முடிஞ்ச அளவு லைட்டாக பார்த்துக்கிற வேண்டியதான். எல்லாத்துக்கும் மண் போட்டாச்சு. இப்போ நம்மளுக்கு புதுசாக துளிர் வந்த இடத்துலையும் நம்மளுக்கு வந்து நல்லா முட்டுக்கள் இருக்குது. ஓகேயா, அவ்வளோதான்ப்பா இன்றைக்கி உள்ள பதிவு. எல்லாத்துக்கும் ஏதோ ஓரளவு மண்ணை போட்டுட்டேன். அந்த ஒரு ஜாடி மண்ணை ஒரு பை நிறைய இருந்துச்சு, அதை எடுத்து போட்டாச்சு. இது வந்து பூனை மிச செடின்னு சொல்லுவோம்ல, அந்த செடி. இது வந்து டீ போட்டு குடிக்கிறக்காண்டி எடுத்து வச்சுருக்கிறேன். ஓகேயா, இது நம்ம குச்சி வச்சாலே இதெல்லாம் வரும். அப்புறம் மருதாணி கொஞ்சம் மருதாணி மரத்தையும் வெட்டணும், அதையும் எடுத்துருக்கு. மரவள்ளி கிழங்கையும் எடுத்துருக்குப்பா. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். கண்டிப்பாக இந்த உரத்தை செஞ்சு பாருங்களேன், ஒரு செடிக்காக கொடுத்து பாருங்கள். கொடுத்து பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். Happy gardening.